கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை எவை? ஒருவனுக்கு அழிவில்லாத சிறந்த செல்வம் கல்வியாகும். எத்தனை செல்வங்கள் இருந்தாலும் அவை செல்வமாகாது. முப்பாலுக்கும் அப்பால் கொஞ்சம் மாற்றி யோசித்தால் நிச்சயம் ஒரு உண்மை பளிச்சென்று புலப்படும். குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்கு தாய்ப்பால் அவசியம்தானே? குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்கு தாய்ப்பால் அவசியம்தானே? அதுபோல மனிதனின் வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் முப்பால் கொண்ட குறளே ஆகும். அதுபோல் மனிதனின் வாழ்க்கைக்கு அவசியம் முப்பால் கொண்ட குறளே ஆகும். ஆனால் அது மட்டும் போதுமா அன்பர்களே? ஆனால் அது மட்டும் போதுமா அன்பர்களே? மலரும் மழலையர்க்கு புலரும் பொழுதெல்லாம் வளரும் இளம்பிறையாய் கல்வி கரங்களால் அறிவு பாலூட்டி வளர்த்தல் அவசியமன்றோ? மலரும் மழலையர்க்கு புலரும் பொழுதெல்லாம் வளரும் இளம்பிறையாய் கல்வி கரங்களால் அறிவு பாலூட்டி வளர்த்தல் அவசியமன்றோ? மிக எளிதான விளக்கம் அளிக்கிறேன். மிக எளிதான விளக்கம் அளிக்கிறேன். சற்றே திரும்பி உங்கள் செவியை கொடுங்கள். சற்றே திரும்பி உங்கள் செவியை கொடுங்கள். கலைமகளின் கல்விப்பால் பருகாது உலகின் எந்த மொழியினை மத இன மக்களும் முப்பாலில் மட்டுமின்றி எந்த இலக்கியத்திலும் கல்வியின்றேல் மானுடல் விடியல் ஏது? கலைமகளின் கல்விப்பால் பருகாது உலகின் எந்த மொழியினை மத இன மக்களும் முப்பால் மட்டுமின்றி எந்த இலக்கியத்திலும் கல்வியின்றேல் மானுடல் விடியல் ஏது? ஆழியடல் உலகின் அழியா செல்வமாய் இறைக்க இறைக்க ஊறும் மணற்கேணியாய் கொடுக்க கொடுக்க எடுக்க எடுக்க அறிவுப்பசி நீங்கிட அதிசய உணவளிக்கும் அட்சய பாத்திரம்தான் அந்த கல்வி. ஆழிசூழ் உலகில் அழியா செல்வமாய் இறைக்க இறைக்க ஊறும் மணற்கேணியாய் கொடுக்க கொடுக்க எடுக்க எடுக்க அறிவுப்பசி நீங்கிட அதிசய உணவளிக்கும் அட்சய பாத்திரம்தான் கல்வி. இம்மையும் மறுமையும் ஏழு பிறமையும் எதுவானாலும் கள்வனாலும் களவு கொள்ள இயலாத அருட்செல்வம் கல்வி என்று வேறொன்று உண்டோம்? இம்மையும் மறுமையும் ஏழு பிறப்பும் என எதுவானாலும் கள்வனாலும் களவு கொள்ள இயலாத அருட்செல்வம் கல்வியின்றி வேறொன்று உண்டோ? எங்கேயாவது யாராவது இருந்ததுண்டோ சொல்லுங்கள் பார்க்கலாம். எங்கேயோ யாராவது பார்த்ததுண்டா சொல்லுங்கள் பார்க்கலாம். பெற்ற பிள்ளை சோறு போடாதிருப்பினும் கற்ற கல்வி தருகின்ற இன்பத்தை கழித்து மீண்டும் மீண்டும் கற்க தோன்றும் அல்லவா? பெற்ற பிள்ளை சோறு போட வில்லை என்றாலும் கற்ற கல்வி தருகின்ற இன்பத்தை கழித்து மீண்டும் மீண்டும் கற்கத் தோன்றும் அல்லவா கல்வி. எண்ணும் எழுத்தும் கற்றவர்களுக்கு இரு கண்கள், எண்ணும் எழுத்தும் கற்றவர்களுக்கு இரு கண்கள். எனவேதான் நாம் அனைவரும் சர்க்கரையாய் இனிக்கின்ற திருக்குறளை சளைக்காது வார்த்தெடுப்போம். ஆதலினால் குறள் கற்று வாழ்வில் உயர்வோம். ஆதலினார் குறள் கற்று வாழ்வில் உயர்வோம். நன்றி, வணக்கம்.